Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ நலபாகம். இன்றைக்கி நாட்டுக்கோழி பிரியாணி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழி மசாலா தனியாக பண்ணிவிட்டு தம் போட்டு செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் பாஸ்மதி அரிசி ஒரு அரை கிலோ ரெண்டு டம்ளர் அளவு எடுத்திருக்கேங்க. அதை தண்ணி சேர்த்துட்டு ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கட்டும். இப்போ நாட்டுக்கோழி ஒரு முழு கோழி வாங்கி அதை கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நாலு தக்காளி, எட்டு வெங்காயம், இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ குக்கரில் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு ஒரு கால் டீஸ்பூன், சீரகம் ஒரு கால் டீஸ்பூன், ஒரு சின்ன துண்டு பட்டை, இதையெல்லாம் சேர்த்துட்டு அந்த நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்திலே பாதி வெங்காயம் ஃபஸ்ட்டு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. அதை எல்லாத்தையும் நல்லா நிறம் மாறுற வரைக்கும் வதக்கி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு நிறம் மாறி வந்ததும் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா வாசம் வரணும், அது வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ பாதி தக்காளியை இதில் சேர்த்துக்கலாங்க. குக்கரில் ரெண்டு தக்காளி அளவு அதையும் ஒன்று சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நாட்டுக்கோழியும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா தண்ணி விடுற அளவு கொஞ்சம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வதக்கி விடலாங்க. நான்வெஜ் எல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கி விட்டு செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஜூஸில் நல்ல வெங்காயம், தக்காளி, அந்த இஞ்சி பூண்டு சாரெலாம் நல்லா இறங்குங்க. இதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், இந்த கோழிக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா ஒன்றா கிளறி விடலாங்க. இந்த மசாலாலாம் நல்லா கோழியில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். இப்போ நான் ஒரு டம்ளர் அளவு கோழியில் சேர்த்துருக்கேன். ஒரு ஆறு விசில் கரெக்டாக இருக்குங்க இதுக்கு. இப்போது சிக்கன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம தனியாக வச்சுக்கலாம், இருக்கட்டும். இப்போ பிரியாணி ரெடி பண்ணிடலாங்க. இப்போ ஒரு ஆறு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் சாஹி ஜீரா பொடி சீரகம், நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை எல்லாம் சேர்த்துட்டு வெங்காயத்தை மீதி இருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாங்க. அதுவும் நல்லா வெங்காயம் செவந்து வந்த பிறகு ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. நல்லா வாசம் வரட்டும், அது வரைக்கும் வதக்கி விடலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயில் கலந்த பிறகு தக்காளி, மீதி இருக்கிற தக்காளி, ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி அதையும் ஒன்றா சேர்த்துட்டு எல்லாரையும் வத எல்லாத்தையும் வதக்கி விடுங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கி வர்றதுக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எல்லாமே நல்லா வதங்கி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு குழிக்கரண்டி அளவு தயிர் சேர்த்துக்கலாங்க. புளிப்பில்லாத தயிராக இருந்தால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ தயிர் சேர்த்து பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த தண்ணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சிக்கனில் வேறு உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்புறம் நீங்கள் கடைசியாக செக் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா. இப்போ தண்ணி நல்லா கொதித்த பிறகு அரிசியை சேர்த்துடலாங்க. அரிசியை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஹையில் வைங்க. ரொம்ப அரிசி போட்டு கிளறி விட வேண்டாம். நல்லா ஸ்டவ்வில் ஹையில் வச்சிட்ட பிறகு எலுமிச்சம்பழ சாறு ஒரு ஒரு டீஸ்பூன். அரிசி நல்லா மேலே தெரியுது பாருங்கள். தண்ணி ஒரு முக்கால் பதம் இஞ்சி அரிசி மேலே தெரியும் போது நம்ம குக்கரில் செஞ்ச அந்த சிக்கன் கிரேவியை அப்படியே மேலே போட்டுட்டு தட்டு போட்டு ஒரு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு தம் போட்டுடலாங்க. ஒரு நாற்பது நிமிஷம் அப்படியே ஸ்டவ் சிம்மிலே இருக்கட்டுங்க. இப்போது நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் சிக்கன் வந்து நல்லா அந்த மசாலா நல்லா ஜூஸி இறங்கி அந்த சாப்பாடும் வந்து டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். வேறு ரெசிப்பியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you. நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.